ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Poorvargal Padhaiyil என்கிற இந்த தொடரிலே நாம் இதற்கு முந்தின பகுதியிலே ஸ்திரீ தர்மத்தை பார்த்தோம். அதாவது ஒரு சரணாகதையாக இருக்கக்கூடிய பிரபன்ன ஸ்திரீ அவள் எப்படி காலை முதல் அனுஷ்டானத்தை செய்ய வேண்டும் என்பதனை பார்த்து கொண்டு வந்தோம். காலையில் துயிலெழுந்தல், அதற்கு மேலே தீர்த்தமாடுதல், புடவை தரித்தல், திருமண் காப்பு தரித்தல் முதலியவைகளை பார்த்து கொண்டு வந்தோம். அதனுடைய இரண்டாவது பகுதியான இதிலே மற்ற காரியங்கள் என்னென்ன பண்ண வேண்டும், ஒரு நாளை எப்படி கழிக்கலாம். ஏன்னா ஒரு சரணாகதனானவன், ஒரு பிரபன்னனாக இருக்கக்கூடியவன் எப்பொழுதும் எம்பெருமானை நினைத்து கொண்டேதான் காலத்தை கழிக்க வேண்டும். ஆகையாலே என்னென்னலாம் பண்ணி ஒரு நாளில் இருக்கக்கூடிய பொழுதை போக்கலாம் என்று பார்த்தோமாகில், அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது எம்பெருமானுக்கு திருவாராதனத்திற்கு அங்கமாக தளிகை செய்து சமர்ப்பித்தல். இது ரொம்ப உயர்ந்த கைங்கரியம். இந்த கைங்கரியத்தை செவ்வனே செய்தல் தான் முக்கியமான காரியம். அதிலும் எம்பெருமானுக்கு பாங்காக மிகவும் ஆச்சாரமாக தளிகை செய்து சமர்ப்பித்தால் அவனுக்கு உகப்பாக இருக்கும். இப்படி ஆச்சாரமாக செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த சதனுஷ்டான தர்ப்பணத்திலே காண்பித்திருக்கிறார். அதை நாம் அனுபவிக்கலாம். இது அந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி இருக்கே, இந்த காலத்தில் இப்படிலாம் பண்ண முடியுமா என்கிற இந்த எண்ணத்தை விட்டு, இது அந்த காலத்திலே இருந்தது, இப்படித்தான் இருத்தல் சரி என்றும், இதிலிருந்து நாம் இந்த காலத்திலே என்ன எவ்வளவு எடுத்து கொள்ளலாம் என்பதையும் பற்றி யோசித்து இதை கேட்டால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஆகையாலே எடுத்தவுடன் இது நமக்கு முடியாதுங்கிற எண்ணத்தை விட்டு இதிலே எவ்வளவு நமக்கு முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இதை கேட்குமாறு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஆக காலையிலே சூரியோதயத்துக்கு பிறகுதான் ஸ்திரீகள் ஸ்நானம் பண்ண வேண்டும், தீர்த்தமாட வேண்டும்னு பார்த்தோம். அப்படி தீர்த்தமாடிய பிறகு திருமண் காப்பு புடவை அணிந்து கொண்டு திருமண் காப்பு தரித்து கொண்டு அந்த அபயஹஸ்தம், ஆச்சாரியனுடைய ஸ்ரீபாத வஸ்திரம் அதையெல்லாம் சேவிக்க வேண்டும் என்று பார்த்தோம். அதற்கு பிறகு என்ன பண்ண வேண்டும் என்றால், பாத்திர சுத்தி அப்படிங்கிறது முக்கியமாக வந்து அமைகிறது. பாத்திர சுத்தி அப்படின்னா என்னன்னா, அன்றன்று நாம் தளிகைக்கோ ஜலம் எடுப்பதற்கோ எம்பெருமான் திருவாராதனத்திற்கோ உபயோகப்படுத்தக்கூடிய பாத்திரங்களை சுத்தி செய்ய வேண்டும். அது சுத்தமாக தானே இருக்குது. நாம் முன்னாடி நாளே நல்ல சோப்பெல்லாம் போட்டு நல்லா அலம்பி தானே வைத்திருக்கிறோம், கிருமிகள்லாம் இல்லையே அப்படின்னா அந்த சுத்தி மட்டும் போதாது. ஒரு வைதிகமான சுத்தி. இப்போ சுத்தியிலேயே ரெண்டு விதம் உண்டு. ஒன்று நம்மாலே கண்ணாலே பார்க்கக்கூடிய சுத்தி, இன்னொன்று பார்க்க முடியாத சுத்தி. ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். ஒரு புஷ்பத்தை எம்பெருமானுக்கு கோவிலிலே கொடுக்கிறோமாகில் அந்த புஷ்பத்தை ஒரு முறை புரோக்ஷிப்பார்கள் அந்த ஜலத்தினாலே. இந்த புரோக்ஷணத்தினால அதில் ஒரு சுத்தி ஏற்படுறது. அந்த சுத்தி நமக்கு எப்படி ஏற்படுகிறதுங்கிறத கண்ணால் பார்க்க முடியாது. இது வைதிகமாக வேதோக்த மந்திரங்களினாலே செய்யப்படக்கூடிய ஒரு சுத்தி, புரோக்ஷணம் முதலானவைகள்லாம் பண்ணிக்கிறோமே, அந்த மாதிரி தினந்தோறும் எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணக்கூடிய பாத்திரங்கள், தளிகை பண்ணக்கூடிய பாத்திரங்களை சுத்தம் பண்ண வேண்டும், சுத்தமாக ஆக்க வேண்டும். அது அதற்குன்னு உண்டான மந்திரங்களோடு அத்தை பண்ண வேண்டும். அதிலே முக்கியமாக முதல்ல கிணறு இருந்தால் கிணத்திலிருந்து தான் ஜலம் எடுத்து எல்லாம் பண்ண வேண்டும். அந்த கிணத்திலே இறைக்கக்கூடிய குடத்தை முதலிலே சுத்தி பண்ணி கொள்ள வேண்டும். சுத்தி பண்ணி ஜலங்களை எடுத்து கொண்டு வந்து முதல்ல எம்பெருமானினுடைய சந்நிதிக்கு செல்ல வேண்டும். எம்பெருமான் சந்நிதி நம் அகங்களிலே கிரகத்திலே எம்பெருமான் எங்கு எழுந்தருளி இருக்கிறானோ இப்போ நம்முடைய கிரகத்தையே பகவத் சந்நிதியாக தான் பாவிக்க வேண்டும். அதற்கு அங்கமாகத்தான் காலையிலே எழுந்து குளித்து கிரகத்தின் வாசலை பெருக்கி அதிலே கோலமிட்டு அதற்கு பிறகு நாம் இப்போ எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய அவனுடைய சந்நிதி வாசல்ல நிற்கிறோம்னா இது எம்பெருமான் கோவிலுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியம்ங்கிற எண்ணத்தோடையே நம்மாலே பண்ண முடியும். அப்படி பண்ணும்பொழுது இப்பொழுது எம்பெருமானினுடைய சந்நிதியிலே முதல்ல அங்கே இருக்கக்கூடிய அதன் குப்பைகளை எல்லாம் அகற்றிவிட்டு அவ்விடத்தை நன்னா மெழுகி அவ்விடத்திலே கோலமிட்டு வைக்க வேண்டும் முதலிலே. அதற்கு பிறகு எம்பெருமானினுடைய திருவாராதனத்திற்கு தேவையான பாத்திரங்களை சுத்தமாக ஆக்க வேண்டும். இந்த பாத்திர சுத்தி அப்படிங்கிறத தனியாக பார்ப்போம். அதற்குண்டான மந்திரங்கள்லாம் என்னங்கிறத பின்பு பார்ப்போம். இப்போ அதனுடைய தாரதமியத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ ஒரு பாத்திரத்தில் எச்சல் பட்டுருது, இல்லை ஒரு விழுப்பு கையோட தொட்டுட்டோம், இந்த மாதிரி இருந்தால் அதுக்கு பண்ண வேண்டிய சுத்தி வேறு. இல்லை ஏற்கனவே அது சுத்தமாக தான் இருக்குது, முன்னாடி நாள் மடியாகத்தான் தொட்ட பாத்திரமாகி அதை திருப்பி ஒரு தடவை அலம்பணும். அலம்பரிச்சே துவயமந்திரத்தை இட்டு நாம் அலம்பி கொண்டால் போதுமானது. இந்த மாதிரி துவய மகா மந்திரம் எல்லாரும் ஆச்சாரியன் மூலமாக கேட்டிருப்பீர்கள், அறிந்து கொண்டிருப்பீர்கள். அந்த மந்திரத்தை சொல்லி புது ஜலத்தினாலே எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ண வேண்டிய பாத்திரங்களை எல்லாம் ஒரு முறை சுத்தி செய்து வைக்க வேண்டும். இதற்கு பிறகு எம்பெருமானை சேவித்து விட்டு அந்த கோவிலிலே, அந்த கிரகத்திலே இருக்கக்கூடிய சந்நிதியிலே, அதற்கு பிறகு கிணத்திலே ஜலம் இறைக்கக்கூடிய அந்த கயிறு அதையும் ஒரு தடவை சோதிக்க வேண்டும். அந்த கயிறையும் சோதித்து விட்டு அதிலிருந்து ஜலத்தை இறைக்க வேண்டும். இந்த ஜலம் இறைக்கும் பொழுது தளிகைக்குன்னு தனியாக ஜலம் இறைக்க வேண்டும். அதற்கு மேலே எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணுவதற்குன்னு தனியாக இறைக்க வேண்டும். அதற்கு மேலே கால் அலம்புவது முதலான காரியங்களுக்குன்னு தனியாக இறைக்க வேண்டும். ஒரே ஜலத்திலேயே தளிகையும் பண்ணிட்டு திருவாராதனத்திற்கும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. தனித்தனி குடங்களிலே இறைக்க வேண்டும். இல்லை ஒரே குடமாக இருந்தால் தனித்தனியாக இறைக்க வேண்டும். அப்படி நாம் இறைக்கும் பொழுது தளிகைக்கோ எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணுவதற்கோ உபயோகப்படுத்தக்கூடிய ஜலத்தை ஒரு துணியினாலே வடிகட்டி எடுக்க வேண்டும். ஏன்னா எம்பெருமானுக்காக இருக்கக்கூடியது, எம்பெருமானுக்கு இந்த மாதிரி அசுத்தம் சேரக்கூடாதுங்கிறதுனால எம்பெருமான் தொண்டையில் ஏதாவது ஒரு சின்ன கிருமிகளோ இல்லை ஏதாவது ஒரு நாரோ கிணத்துல இருக்கும், அதெல்லாம் எம்பெருமான் மிடற்றுக்கு பாங்காக இருக்காதுங்கிற எண்ணத்தினாலே வஸ்திரத்தினாலே நன்னா வடிகட்டி அந்த ஜலத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை கொண்டு போய் எம்பெருமான் திருவாராதனத்திற்குன்னு தனியாக ஜலத்தை வைத்துவிட்டு அதற்கு பிறகு தளிகைக்குன்னு தனியாக ஜலத்தை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இந்த தளிகை செய்யக்கூடிய முக்கியமான உரிமை யாருடையதுன்னா பிராட்டியுடையது. இப்போ எம்பெருமானுக்கு பகவானுக்கு தளிகை சமர்ப்பிக்கக்கூடிய அந்த கைங்கரியம் பிராட்டி உடையது தான். ஆகையாலே தான் நாம் நம்மை எப்படி தியானம் பண்ணி கொள்ள வேண்டும்னா பிராட்டியின் பரிகரம் நான். இப்போ பிராட்டிக்கு ஒரு பணியாள், பிராட்டி என்னை நியமித்திருக்கிறாள், பிராட்டியிடம் வேலை செய்யக்கூடியவள் நான். நான் இந்த தளிகையை பிராட்டியின் சார்பாக எம்பெருமானுக்கு கைங்கரியமாக அவனுடைய உகப்புக்காக சமர்ப்பிக்கிறேன் என்று இந்த எண்ணத்தை நம் மனதிலே முதலிலே விதைத்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் நாம் தளிகை பண்ணணுமே தவிர நான் தளிகை பண்ணுகிறேன் என்று இதிலே நாம் எண்ணத்தை வைக்கக்கூடாது. அப்படி தளிகை பண்ணும் பொழுது துவயானுசந்தானத்தோடு இப்போ துவயமகாமந்திரத்தை முதலிலே அனுசந்தித்து அதற்கு பிறகு நான் பிராட்டியின் சேவகி, நான் பிராட்டியின் அடியாள் என்றே நம்மை பாவித்து கொண்டு தளிகை சமர்ப்பித்தால் எம்பெருமானுக்கு மிகவும் உகப்பானதாக அது அமையும். அந்த காலத்திலே தளிகை பொதுவாக விறகடுப்பிலேயோ கரியடுப்பிலேயோ தான் பண்ணுவார்கள். இந்த காலத்தில் அது மாறி இருக்கிறது, அது இருக்கட்டும். இந்த மாதிரி விறகடுப்போ கரியடுப்போ அந்த அடுப்பில் தளிகை பண்ண வேண்டும்னா அதற்குண்டான பாத்திரங்களும் அது மாதிரியே தான் இருக்கும். நல்ல பித்தளை பாத்திரமோ வெண்கல பாத்திரங்களோ இல்லை மண் பாண்டங்களோ இதுதான் இருக்கும் பெரும்பாலும். இதிலே மண் பாண்டங்களிலே தளிகை செய்தல்ங்கிறது ரொம்ப உயர்ந்தது. இப்போ தளிகைக்கு மட்டும், அதாவது அடுப்பிலே ஏற்றக்கூடிய பாத்திரங்கள்லாம் பெரும்பாலும் மண் பாத்திரங்களாக இருக்கும், மண்ணாலே ஆக்கப்பட்டது. இதில் சச்சரித்திர பரித்ராணம் அப்படிங்கிற கிரந்தத்திலே இந்த மண் பாத்திர விஷயத்திலே சில சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. அபர்யுஷித லிப்தேஷு தபிதேஷ்வாதபாக்னிபிஹி மிருண்மயேஷு ச பாத்திரேஷு பச்சேயுஹு க்ஷாலிதேஷு ச அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ முன்னாடி நாள் அதை நாம் உபயோகப்படுத்தி இருந்தோமாகில் அதில் ஏதாவது பண்ணியிருப்போம், சாதம் ஏதாவது பட்டு அந்த பத்து, இப்போ முன்னாடி நாள் நாம் தளிகை செய்த அந்த ஏதாவது ஒரு மிச்சம் அதில் ஒட்டி இல்லாதபடிக்கு நன்னா அலம்பணும். நன்னா அலம்பி அதை அந்த நெருப்பிலே வாட்டி தான் உள்ளே வைப்பார்கள். அப்போ தான் அதுக்கு சுத்தி ஏற்படும். அப்போ நன்னா ஒரு தளிகை பண்ணி முடித்த உடனே அந்த மண் பாத்திரங்களிலே தளிகை பண்ணோமாகில் தளிகை பண்ணி முடித்த உடனே அந்த மண் பாத்திரங்களிலிருந்து வேறு பாத்திரங்களுக்கு இந்த தளிகையை மாற்றி கொண்டு அந்த மண் பாத்திரத்திலே எதுவும் இல்லாதபடிக்கு நன்னா ஜலத்தாலே அலம்பி அதை ஒரு நெருப்பிலே காட்டிவிட்டு உள்ளே வைக்க வேண்டும், பத்திரமாக வைக்க வேண்டும். இந்த மிருண்மயமான பாத்திரம், மண் பாத்திரமாக இருந்தால் அதை விழுப்போடையோ இல்லை ஆச்சாரம் இல்லாமையோ நாம் தொட்டோமாகில் அது அந்த பாத்திரமும் மறுபடி தளிகைக்கு உபயோகமற்றதாக, எம்பெருமானுக்கு தளிகை சமர்ப்பிப்பதற்கு உபயோகமற்றதாக ஆகிவிடும். அது மட்டும் இல்லை, இந்த மண் பாத்திரங்களை நாம் உபயோகிக்கும் பொழுது தினந்தோறும் அதை அதிலேயே ஒரே 2-3 பாத்திரங்கள் தான் வச்சுருப்பா, 2-3 பாண்டங்களே ஒரு மண் சட்டியிலேயே தளிகை பண்ணி முடித்து விடுவார்கள். அந்த 2-3 இது நாம் வைத்து கொண்டோமாகில் அதை என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக வாங்க முடிந்தால் வாங்கலாம், அது உத்தமமானது தான். இருந்தாலும் என்ன பண்ணலாம்னா பக்ஷா தூர்த்வம்ன கர்த்தவ்யா மிருண்மயே பச்சனக்கிரியா அப்படின்னு சொல்லப்படுகிறபடினாலே 15 நாளைக்கு ஒரு தடவையாவது அந்த பாத்திரங்களை போட்டு வேறு பாத்திரங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மண் பாத்திரங்களாக இருந்தால், இல்லை ஒரு மாதம், இப்போ பொதுவாக அமாவாசைக்கு அமாவாசை அடுத்த பாத்திரம் மாற்றுறதுன்னு ஏதோ ஒரு நாள் வைத்திருப்பார்கள். அந்த நாளில் பாத்திரங்களை மாற்றி விடுவார்கள். தினந்தோறும் மண் பாத்திரங்களிலே விறகடுப்பிலே சமைக்கக்கூடியவர்கள், தளிகை பண்ணக்கூடியவர்கள் இப்படி தான் அனுஷ்டானத்தை வைத்திருப்பார்கள். தினந்தோறும் பண்ணக்கூடிய அந்த மண் பாண்டங்களை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்ற வேண்டும். ஒரு மாதம் முடிந்து விட்டதாகில் அதற்கு மேலே அந்த பாத்திரம் சுத்தமான பாத்திரம் கிடையாது. இது மண் பாத்திரங்களிலே தளிகை பண்ணக்கூடிய விஷயம். இல்லை அகில் வெண்கலமோ பித்தளையோ இந்த மாதிரியான பாத்திரங்கள்லாம் இருந்தால் தினந்தோறும் எந்த பாத்திரங்களிலே தளிகை பண்ணுகிறோமோ அந்த பாத்திரத்தை ஒரு தடவை சுத்தி பண்ண வேண்டும். அது சுத்தின்னா என்ன, நல்ல சாணியையும் புளியையும் வைத்து கொண்டு ரெண்டுத்தையும் தொட்டுக்கொண்டு இந்த பாத்திரத்தை அலம்ப வேண்டும். அலம்பும் பொழுது துவய மந்திரத்தை சொல்லி 2 முறை அலம்பினால் போதுமானது. ஏற்கனவே சுத்தமாக இருக்கிற பாத்திரத்தை திருப்பி அலம்புறதுக்கு, அது அசுத்தமாக இருந்ததுன்னா அதை சுத்தமாக்கக்கூடிய பிரக்கிரியை அது 32 மந்திரங்களோடு பண்ணக்கூடிய பெரிய பிரக்கிரியை, அதை தனியாக பார்ப்போம், இப்போதைக்கு வேண்டாம். இப்போ சுத்தமாக மடப்பள்ளியிலே பாத்திரங்கள் வைத்திருப்போம். அதை எடுத்து ஒரு முறை புளி சாணி போட்டு துவயானுசந்தானத்தோடு அதை நாம் சுத்தம் செய்து வைக்க வேண்டும். இப்படி தளிகை பண்ணும்பொழுது நம்மை பிராட்டியின் ஒரு கரணமாக, இப்போ பிராட்டி வைத்த ஆளாக, பிராட்டி தான் தளிகை பண்ணுகிறாள், என்னை வைத்து பண்ணுகிறாள்னு நினைத்து கொண்டு, அப்படியே நம்மை நினைத்து கொண்டு துவயானுசந்தானத்தோடு முடிந்த அளவு எதுவும் பேச்சுகள்லாம் இல்லாமல் எம்பெருமானையே நினைத்து கொண்டு தளிகை பண்ணால் ரொம்ப விசேஷமானது அது. இந்த கடையில் வாங்கக்கூடிய மளிகை சாமானுக்கெல்லாம் சுத்தி எப்படி வரும்னா, பொதுவாக அது வாங்கின உடனே நல்லா சுத்தமான இடத்துல வெயிலில் வைத்து எடுப்பார்கள். அதனால அதுக்கு சுத்தி ஏற்படுகிறது. அந்த மளிகை சாமான்லாம் எடுத்து எதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கோ அதை மட்டும் வைத்து எம்பெருமானுக்கு தளிகை சமர்ப்பிக்க வேண்டும். நாம் கண்டிப்பாக சாஸ்திரத்திலே சொல்லப்படாத அனாச்சாரமான வஸ்துக்களை தளிகை பண்ணி அதை எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கல் ஆகாது. கண்டிப்பாக அது பண்ணக்கூடாது. எம்பெருமானுக்குன்னு தளிகை பண்ணும்பொழுது எவ்வளவு நம்மால் ரொம்ப தியானத்தோடு கவனக்குறைவு ஏற்படாத மாதிரி எம்பெருமானுக்கு ரொம்ப சுவையாக இருக்க வேண்டும்ங்கிறதுல ரொம்ப ஊக்கமோடு பண்ண வேண்டும். அப்படி பண்ணும்பொழுது காய்கறிகள் சதனுஷ்டான தர்ப்பணத்தில் சாக்கானி துவேவா த்ரீனிவா விபவே சதி அதிகம் வா அப்படின்னு சொல்கிறார். அதாவது 2 காய்கறிகளாவது தினந்தோறும் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும், இல்லை 3, இல்லை நல்ல சம்பத்து இருக்குது, நல்ல செல்வம் இருக்குது என்கிட்ட, என்னால் இன்னும் நிறையா பண்ண முடியும்னா இன்னும் நிறையாவோ, இப்போ எம்பெருமானுக்குங்கிறச்சே நன்னா நல்ல தளிகைகளாக பண்ணி சமர்ப்பிக்க வேண்டும். இந்த காய் அதற்கு மேலே விசேஷ தினங்கள், அப்போ ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருநக்ஷத்திரங்கள் என்ன, துவாதசி முதலான தினங்கள் என்ன, அதற்கு மேலே அந்தந்த நாள்கள் எம்பெருமானுக்குன்னு உண்டான பண்டிகை தினங்கள் என்ன, இந்த மாதிரி நாள்களில் எம்பெருமானுக்கு நல்ல பொங்கலோ அந்த அந்த காலங்கள் பொங்கல் பண்ண வேண்டிய காலங்கள், முத்கான்னம்னு சொல்லக்கூடிய பொங்கல் மார்கழி மாதத்திலே, அப்புறம் கூடான்னம்ங்கிற சக்கரை பொங்கல், அதற்கு மேலே சித்ரான்னங்கள் பாயசம் அதாவது திருக்கண்ணன் அமுது, அதற்கு மேலே வடை அப்பம் முதலானவற்றை எல்லாமும் என்னென்ன தினங்களில் அது அது பண்ணணுமோ அது வழக்கத்தில் வந்து கொண்டிருக்கிறது. இந்தந்த தினங்களில் என்னென்ன எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கணும்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி அத்தையும் பண்ணி சமர்ப்பிக்க வேண்டியது. இப்படி பண்ணும்பொழுது இந்த தளிகை பண்ணும்பொழுது இந்த காய்கறிகள், பருப்பு, அரிசி இதெல்லாம் அலம்பிட்டு களைதல்னு சொல்லுவாள். அரிசி களைந்து அதற்கப்புறம் தளிகை பண்ணுவோம். இப்படி அரிசி களையும் பொழுதோ காய்கறிகளை அலம்பும் பொழுதோ சதுப் பிரக்ஷால்ய பச்சேத்துன்னு சொல்கிறார் சதனுஷ்டான தர்ப்பணத்திலே. இப்போ 4 முறை அலம்ப வேண்டும். இப்போ அரிசியை களையும் பொழுது 4 முறை அதை வெவ்வேறு ஜலம் விட்டு களைய வேண்டும். இப்படி தளிகை பண்ணும்பொழுது வேர்வை வரும், கண்டிப்பாக வியர்வை உடம்பிலே சுரக்கும். அப்படி இருந்தால் அதற்குன்னு தனியாக ஒரு துணி வைத்து கொள்ள வேண்டும்னு சொல்கிறார். இப்போ கர்ச்சிஃப்னு இந்த காலத்தில் சொல்கிறோம். அந்த மாதிரி தனியாக அதற்குன்னு ஒரு கண்ட வஸ்திரத்தை வைத்து கொண்டு அதாலே வேர்வையை துடைத்து கொண்டு கையை அலம்பிக்கொண்டு அதற்கு பிறகு தளிகை பண்ணலாம். எப்பயுமே கையை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். கை அலம்புவதற்குன்னு தனியாக ஜலம் வைத்து கொண்டு அந்த அலம்பின கையோடு தான் பாத்திரங்களை எல்லாம் தொட வேண்டும். இப்போ அந்த காலங்களிலே இப்படி தளிகை பண்ணி முடித்தாயித்து. தளிகை பண்ணி முடித்த உடனே இந்த பொதுவாக அந்த கறி ஆயிருக்கும், அந்த விறகடுப்புலலாம் தளிகை பண்ணால் பாத்திரங்கள்லாம் கறி ஆயிருக்கும். கறி பாத்திரத்தில் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாள். அது என்னென்னா, எந்த பாத்திரத்திலே நாம் தளிகை பண்ணிக்கிறோமோ அதே பாத்திரத்திலேயே எம்பெருமான் முன்பாக அந்த பாத்திரத்தோட பிரசாதத்தை கொண்டு போய் வைத்து எம்பெருமானுக்கு அமுது செய்ய பண்ணக்கூடாது. என்ன பண்ண வேண்டும்? அதற்குன்னு தனியாக பாத்திரங்கள் வைத்து கொள்ள வேண்டும். அந்த பாத்திரங்களில் முடிந்தால் திருமண் ஸ்ரீசூர்ணம், திருமண் சங்க சக்கரங்கள்லாம் பொறித்த பாத்திரங்களாக இருந்தால் ரொம்ப விசேஷம். கோவில் பாத்திரங்கள்லாம் பார்த்துருப்போம், அதிலே திருமண் சங்க சக்கரம்லாம் பொறித்திருக்கும். அந்த மாதிரி எம்பெருமானுக்கு தளிகை கண்டருள பண்ணக்கூடிய பாத்திரங்கள் அப்படின்னு சிலது தனியாக வைத்திருக்க வேண்டும். அதிலே சங்க சக்கரங்கள்லாம் லாஞ்சனம் பண்ணப்பட்டு, அதாவது அந்த சங்க சக்கர அடையாளங்களை எல்லாம் செதுக்கி இருந்தால் மிகவும் உத்தமமானது. அப்படி செதுக்கப்பட்ட பாத்திரங்களிலே தளிகையை வைத்து எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி தளிகை வேறு பாத்திரத்தில் மாற்றி விட்டு இந்த தளிகை செய்த பாத்திரங்களை முடிந்த அளவுக்கு அலம்பி வைத்து விட வேண்டும். உடனே கையோடு அதை பண்ணிவிடலாம். இப்போ போன பதிவிலே பார்த்தோம், அதாவது தளிகை பண்ணுவதற்குன்னு மடியாக தனியாக வஸ்திரம் வைத்து கொள்ள வேண்டும். அந்த வஸ்திரத்தை கட்டி கொண்டு தான் தளிகை பண்ண வேண்டும்னு. அது முடிந்த பிறகு இப்போ வேறு வஸ்திரங்கள் தளிகை பண்ணி விட்ட பிறகு இந்த வேறு பாத்திரத்தில் பெருமாளுக்கு அமுது செய்ய பண்ண வேண்டிய பாத்திரத்தில் மாற்றி வைத்த பிறகு வேறு வஸ்திரங்களை தரித்து கொண்டு கைகால்களை அலம்பிக்கொண்டு மறுபடி சித்தமாகலாம். இப்படி பகவத் சந்நிதியிலே திருவிளக்கு சமர்ப்பித்தல் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான கைங்கரியம் ஸ்திரீகளுக்கு இருக்கக்கூடியது. இப்போ எம்பெருமான் சந்நிதியிலே திருவிளக்கு சமர்ப்பிக்கும் பொழுது பகவத்கேஹே கோ மகிஷ கிருதைஹி தைல மதூக கிருதைஹி தீபம் ஆரோபயேத்துன்னு சொல்கிறார். அதாவது நெய்யில் ஏற்றலாம், அதுவும் பசு நெய் இல்லை எரும நெய், ஏதோ எந்த ஒரு நெய்யாக இருந்தாலும் அந்த நெய்யில் விளக்கு ஏற்றலாம். இல்லையாகில் நல்லெண்ணெயிலே விளக்கேற்றலாம். அதுவும் இல்லையாகில் இலுப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய்னு மதூக்கம் அப்படிங்கிற அந்த இலுப்ப எண்ணெயிலிருந்து நாம் விளக்கு ஏற்றலாம். இந்த நான்கு விஷயங்களை சொல்கிறார். இப்போ நெய்யில் வந்து பசு நெய் இல்லை அந்த எரும மாட்டு பால்லேருந்து வரக்கூடிய அந்த நெய், இல்லை நல்லெண்ணெய், இல்லை இலுப்ப எண்ணெய், இவைகளை கொண்டு தீபத்தை எம்பெருமான் சந்நிதியிலே ஏற்றலாம். இதற்கு பிறகு தளிகையெல்லாம் பண்ணி வைத்திருப்போம். இந்த தளிகையெல்லாம் பண்ணதை திருவாராதனத்திற்கு என்ன பண்ணணும், எம்பெருமானுக்கு கண்டருள பண்ணுவதற்கு எம்பெருமான் முன்பாக சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு தனியாக பாத்திரம்னு பார்த்திருந்தோமே. இப்படி சமர்ப்பிக்கும் பொழுது எந்த இடத்துல சமர்ப்பிக்கிறோமோ அந்த இடத்த வந்து ஒரு தடவை துடைக்கணும். ஜலத்தால் முடிந்தால் கொஞ்சம் சாணியும் வைத்து கொண்டு அந்த இடத்த ஒரு தடவை கையால் ஜலம் போட்டு அந்த இடத்த எந்த இடத்துல தளிகை சமர்ப்பிக்க போகிறோமோ அந்த இடத்த ஒரு தடவை ஜலத்தாலே துடைக்க வேண்டும். துடைக்கும் பொழுது அந்த இடத்துல எப்படி துடைக்கணும்னா நல்ல சதுரமாக துடைக்க வேண்டும். எம்பெருமானுக்கு சதுரமாக அந்த இடத்துல கையால் ஜலம் சேர்த்து அது இப்போ ஒரு சதுரமான இடத்தை நாம் துடைத்து வைத்திருக்க வேண்டும். அந்த சதுரமான இடத்திலே கோலம் போட்டு அந்த இடத்திலே நாம் என்ன பண்ண வேண்டும்னா தளிகைகளை சமர்ப்பிக்க வேண்டும். தளிகைகளை எப்படி சமர்ப்பிக்கணும் அப்படின்னா நடுவில் நல்ல அன்னம், அதாவது சாதம், பிரசாதம் இருக்குமே அன்னம், நல்ல வடித்த சாதம், அந்த சாத்தை நடுவிலேயே வைக்க வேண்டும். அதை சுற்றி முன்பாக காய்கறிகள், வடை, திருக்கண்ணமுது, இந்த மாதிரியான வியஞ்சனங்கள் இவைகளையெல்லாம் சுற்றி வைக்க வேண்டும். அப்போ நடுவில் அன்னம், அன்னத்தை சுற்றிலுமாக இந்த வியஞ்சனங்கள், காய்கறி முதலானவைகள்லாம் வைத்து அதற்கு பிறகு அதிலேயே ஓரமாக கொஞ்சம் லவணம், உப்பையும் எம்பெருமானுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சமர்ப்பிக்க வேண்டும் தளிகையிலே. அதற்கு மேலே தயிர், நெய் முதலானவைகளையும் சேர்த்து இதே மாதிரி எம்பெருமான் கண்டருள்வதற்காக அந்த இடத்திலே, அதாவது சுத்தம் செய்யப்பட்ட இடத்திலே நாம் சமர்ப்பிக்க வேண்டும்.
எம்பெருமான் தளிகை அமுது செய்த பிறகு அந்த இடத்துலேருந்து அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் அந்த இடத்த ஒரு ஜலம் போட்டு துடைத்து விட வேண்டும். அது பண்ண பிறகு எம்பெருமானுக்கு கற்பூர ஹாரத்தின்னு சொல்லக்கூடிய கற்பூர நீராஜனம் நடக்கும். சாற்று முறை, சித்தஞ்சிறுகாலே முதலான சாற்று முறையெல்லாம் நடக்கும். அதிலும் பங்கு கொண்டு எம்பெருமானை சேவித்து தீர்த்தம் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். எம்பெருமான் தீர்த்தம், அதற்கப்புறம் ஸ்ரீபாத தீர்த்தம், இது எல்லாவற்றையும் ஸ்வீகரித்து கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு தளிகையெல்லாம் சமர்ப்பித்து எல்லாருக்கும் தளிகை சாதித்து விட்டு தானும் உண்டு காலத்தை ரகசிய கிரந்தங்கள் என்ன, திவ்ய பிரபந்தங்கள் என்ன, பகவத் விஷயம், ஸ்ரீராமாயணம் முதலானவற்றினுடைய அர்த்தங்களை கேட்டல் என்ன, இந்த மாதிரியே காலத்தை போக்க வேண்டும் ஒரு பிரபன்ன ஸ்திரீயானவள். சாயங்காலமும் இதே மாதிரி எம்பெருமான் சந்நிதியிலே விளக்கேற்றி அதற்கு பிறகு எம்பெருமான் கண்டருள்வதற்கு சாயங்காலத்துக்கு வேண்டிய பாக்கங்களை தளிகைகள்லாம் சமர்ப்பித்து அதே போலே தானும் உண்டு இப்படி இருக்கக்கூடியவள் எந்த பாப்பமும் செய்யாமல் எம்பெருமானிடத்திலும் பாகவதர்களிடத்திலும் ஆச்சாரியனிடத்திலும் பக்தியோடு இருக்கக்கூடிய ஒரு சாத்வியானவள் எம்பெருமானுடைய கட்டாட்சத்திற்கு விஷயமாகிறாள் என்று காட்டுகிறது Sadanushtanadarpanam. இவளும் ஏகாதசி, ஸ்ரீ ஜெயந்தி முதலான உபவாசங்களை எல்லாமும் செய்து கொண்டு இருக்க வேண்டும். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஒரு பெண்ணுக்கு அமையக்கூடிய கணவனும் ஸ்ரீ வைஷ்ணவனாகத்தான் இருக்கிறான். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்குள்ளேயே சம்பந்தம் பண்ணிக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். என்னென்ன அவர்களை பாகவதர்களாகவே நினைத்து நம்மாலே அவர்களுக்கு பண்ண வேண்டிய சுஷ்ரூஷைகள்லாம் பண்ண முடியும். இப்போ எப்படி ஒரு புருஷனுக்கு சந்தியாவந்தனம் முதலாக அவன் செய்யக்கூடிய கர்மங்கள் எல்லாம் எம்பெருமானுக்கு கைங்கரியம்னே நினைத்து செய்ய வேண்டுமோ, அப்படித்தான் ஒரு பெண்ணானவளும் அந்த குடும்பத்தை தாங்குதல் என்ன, அந்த குடும்பத்துக்கு பண்ண வேண்டிய சேவைகள் என்ன, இது எல்லாத்தையும் எம்பெருமானுக்கு கைங்கரியம் அப்படின்னே நினைத்து செய்ய வேண்டும். அதுவும் கணவன் ஒரு நல்ல வைஷ்ணவனாக இருந்தானே ரொம்ப பாக்கியம். அவனை பரம பாகவதர் பரம வைஷ்ணவர்னு நினைத்தே நாம் கைங்கரியமாக பண்ணலாம். அப்படி பரம பாகவதர்களாக ரொம்ப உத்தமமான வைஷ்ணவர்களாக இல்லை என்றாலும் அவருக்கு பண்ண வேண்டியது நம் கடமை. இது எம்பெருமானுக்கு பிரீத்திக்காக, அதாவது எம்பெருமானுக்கு நான் கைங்கரியமாக பண்ணுகிறேன்னு நினைத்து எம்பெருமான் கைங்கரியமாகவே எல்லாவற்றையும் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதற்கு மேலே எப்படி பிரசாதங்களை எல்லாம் சாதிக்க வேண்டும், எப்படி பாத்திர சுத்திலாம் பண்ண வேண்டும்ங்கிறது அவ்வவ்விடங்கள் வரும்பொழுது அந்த சதனுஷ்டான தர்ப்பணத்திலே நாம் பார்க்கலாம். இந்த பிரகரணத்திலே பார்த்ததும் கூட இப்படி தளிகை பண்ணி சமர்ப்பிக்கக்கூடியது. இன்று கால மாறுபாட்டினாலே நமக்கு சில விஷயங்கள்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாததாக இருந்தாலும், பொதுவாக இருக்காது, அப்படி இல்லாததை சாஸ்திரம் சொல்லாது.
இருந்தாலும் அப்படி தோணினால் கூட இதில் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நாம் கை கொள்ள வேண்டும். எம்பெருமான் பிராட்டிக்கு சேவைக்கு நான் பிராட்டியினுடைய ஒரு பணிப்பெண் நான் என்று நினைத்து கொண்டு பண்ண முடியாதா தளிகை? அது இந்த காலத்திலையும் முடியுமே, அதையாவது கண்டிப்பாக செய்ய வேண்டும். திருவரங்கம் பெரிய கோவிலிலே தளிகை செய்யக்கூடியவர்களுக்கு நாச்சியார் பரிகரம் என்றே திருநாமம். இப்போ நாச்சியாராக இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியாரின் பரிகரங்கள் தான் அவர்களுக்கு திருநாமமே. அப்படி இருப்பதினாலே நம்மையும் நாச்சியார் பரிகரங்களாக நினைத்து கொண்டுதான் கண்டிப்பாக எம்பெருமானுக்கு தளிகையை செய்ய வேண்டும். இனிமேல் சதனுஷ்டான தர்ப்பணத்தின் மற்ற பகுதிகளையெல்லாம் பார்க்கலாம். எங்கே ஸ்திரீ தர்மம் அங்கங்கே வருகிறதோ அப்போ அதையும் சேர்த்து நாம் அனுபவித்து கொண்டு செல்லலாம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.